பிரித்தானியாவில் தமிழர்கள் அதிகம் வாழும் சட்டன் கோல்ட்ஃபீல்ட் பகுதியில் போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிகாலை வேளையில் இயந்திரங்கள் மூலம் வீட்டின் கதவை உடைத்து உள்நுழைந்த போலீசார் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக கருதப்படும் ஒருவரை கைது செய்துள்ளனர். சட்டன் கோல்ட்ஃபீல்டின் வார்டன் வீதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றிலேயே இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. கருப்பு நிற சீருடை மற்றும் தலைக்கவசம் அணிந்து குறைந்தது ஆறு போலீஸ் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கருப்பு நிற சீருடை மற்றும் தலைக்கவசம் அணிந்த குறைந்தது ஆறு போலீஸ் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். வீட்டின் கதவை உடைப்பதற்காக போலீசார் ஆங்கிள் கிரைண்டர் எனப்படும் இயந்திரத்தை பயன்படுத்தியுள்ளனர். இதன் கடும் சத்தத்தினால் அயலில் வசிக்கும் பொதுமக்கள் தூக்கத்திலிருந்து அதிர்ச்சியோடு எழுந்துள்ளனர். இந்த சோதனையின் போது இருபத்தாறு வயதுடைய இளைஞர் ஒருவர் போதைப் பொருள் விற்பனை செய்யும் நோக்கில் வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்ட போதிலும் மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. குறித்த வீதியில் கடந்த எட்டு வருடங்களாக இவ்வாறான சமூக விரோத செயல்கள் இடம்பெற்று வருவதாகவும் இதனால் தாம் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னரும் இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் இதே வீதியில் துப்பாக்கிச்சூடு மற்றும் ஆயுதமேந்திய போலீஸ் சோதனைகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.